அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீட்டுக் கடனுக்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வரை மானியம் தரும் மத்திய அரசு. இந்த திட்டத்தின் கீழ் சுமார் ஒன்று புள்ளி பதினெட்டு கோடி வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் எண்பத்தையாயிரம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் உதவியுடன் சில நடுத்தர மக்களின் சொந்த வீடு கனவு நனவாகி உள்ளது. மோடிஜி அரசு தனது முதல் பதவி காலத்திலேயே இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இரண்டாம் கட்டமாக தற்போது அனுமதி வழங்கும் பணி தொடங்கி உள்ளது. பிஎம் மோடி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை இந்த திட்டத்தின் கீழ் சுமார் ஒன்று புள்ளி பதினெட்டு கோடி வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் எண்பத்தையாயிரம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா மீதமுள்ள திட்டப்பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ளவர்களுக்கு உதவி வழங்கப்படும் என கூறியுள்ளது. கவர்மெண்ட் ஸ்கீம் ஏற்கனவே சொந்த வீடு உள்ளவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது. பயணிகள் மூன்று பிரிவுகளாகவும் திட்டம் நான்கு பிரிவுகளாகவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஹோம் லோன் பெனிஃபிட்ஸ் பயனாளிகள் பிரிவுகள்: ஒன்று, ஆண்டு வருமானம் ரூபாய் மூணு லட்சத்திற்கு உள்ளவர்கள். இரண்டு, ஆண்டு வருமானம் ரூபாய் மூணு புள்ளி ஆறு லட்சம் உள்ளவர்கள் எல்ஐசி. மூன்று, ஆண்டு வருமானம் ரூபாய் ஆறிலிருந்து ஒம்பது லட்சம் உள்ளவர்கள் எம்ஐஜி. லோன் ப்ராசஸ் திட்டப்பிரிவுகள்: P M A Y two point zero பயனாளி அடிப்படையிலான கட்டுமானம் பிஎல்சி, கூட்டுறவு மலிவு விலை வீடுகள் ஏஹெச்பி. மூன்று, மலிவு வாடகை வீடுகள் மலிவு வாடகை வீடுகள் ஏஆர்ஹெச். நான்கு, வட்டி மானிய திட்டம். மிடில் கிளாஸ் பிஎல்சி மாதிரியில் இவிஎஸ் பிரிவினர் தங்கள் நிலத்தில் வீடு கட்ட உதவி பெறலாம். ஏஹெச்பி மாதிரியில் அரசு அல்லது தனியார் நிறுவனங்கள் மூலம் மலிவு விலை வீடுகள் கட்டப்படும். இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு நிதி உதவி மட்டும் வழங்கப்படும். P M A Y U two point zero eligibility வட்டி மானிய திட்டத்தின் ஐஎஸ்எஸ்எஸ் கீழ் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள வீடுகளுக்கு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் வரை வீட்டுக்கடன் வழங்கப்படும். மானியத் தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும்.
இன்றுடன் இன்றைய தகவல் முடிவடைந்து விட்டது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.